Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மசாலா வேர்க்கடலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 7 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணி நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போது தண்ணி நல்லாவே சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 7 பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். கலர் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அது கூட நம்ம வறுத்து எடுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான evening tea time snacks masala வேர்க்கடலை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.